அனைவருக்கும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நான் ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் காளிங்கராயன்பாளையம் புதூர் ஸ்ரீ விநாயகர் கைவினை தொழிலகத்திலிருந்து பேசுகின்றேன். என்னுடைய பெயர் V. மனோகரன். விநாயகர் சிலைகள் உற்பத்தியாளர் மற்றும் விற்பனையாளர்கள் சங்கம் மேற்கு மண்டலத்தினுடைய தலைவராக நான் இப்பொழுது இருக்கின்றேன். இந்த நலச்சங்கம் இந்த பகுதியிலே மேற்கு மண்டலத்திலே இருக்கின்ற அனைத்து வியாபாரிகள், விநாயகர் சிலை உற்பத்தியாளர்கள் மற்றும் விற்பனையாளர்கள் நலத்திற்காக ஆரம்பித்து இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. கடந்த காலங்களில் பல்வேறு தரப்புகளிலே இருந்து நமக்கு பல பிரச்சனைகள் வந்தன. அவற்றை தனித்தனியாக நாம் சந்திக்கும் போது பெரிய வெற்றியை பெற முடியாத சூழ்நிலை இருந்தது. அதை கருத்தில் கொண்டுதான் இந்த நலச்சங்கம் ஆரம்பித்து இப்பொழுது சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த நலச்சங்கத்தின் மூலம் மேற்கு மண்டலத்தில் உள்ள ஒவ்வொரு மாவட்டத்திலும் நமக்கு சட்ட உதவி செய்ய சட்ட ஆலோசகர் ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒருவரை நியமித்திருக்கின்றோம். அதன் மூலம் நமக்கு வருகின்ற சட்ட சிக்கல்களை நிவர்த்தி செய்து நமக்கு உதவி செய்வார்கள். அதே போல நம்முடைய தொழிலில் எதிர்பார்க்காத பல விஷயங்களில் நாம் பாதிக்கப்படுகின்றோம். அதையெல்லாம் தீர்த்து வைத்து நம்முடைய வாழ்க்கை வளத்தை, தொழிலை முன்னேற்ற செய்வதற்காக இந்த நலச்சங்கம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இதை கேட்டுக்கொண்டு இருக்கின்ற விநாயகர் சிலை உற்பத்தியாளர்கள், விநாயகர் சிலை விற்பனையாளர்கள் இந்த நலச்சங்கத்திலே சேர்ந்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். உங்களுடைய ஆலோசனைகளையும் வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஒவ்வொரு மாதமும் இந்த நலச்சங்கத்தினுடைய கூட்டம் நடைபெற்று அவ்வப்போது ஏற்படுகின்ற பிரச்சனைகளை சரி செய்து நம்முடைய தொழிலானது மிகவும் கைவினை தொழிலாக இருக்கின்றது. தொழிலாளர்களை வைத்து மிகவும் சிரமப்பட்டு இந்த தொழிலை நாம் செய்ய வேண்டியிருக்கின்றோம். இப்படிப்பட்ட நாம் பெரிய அளவில் முன்னேற்றம் கண்டிருக்கின்றோம் என்று சொன்னால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த விநாயகர் சிலை உற்பத்தி செய்து விற்பனை செய்கின்ற வரைக்கும் தினசரி பல தொந்தரவுகளையும் இன்னல்களையும் சந்தித்து கொண்டிருக்கின்றோம். அதையெல்லாம் எப்படி தீர்ப்பது என்பதை பற்றி இந்த நலச்சங்கம் ஆலோசனை செய்து அதற்கான முயற்சி எடுத்து வருகின்றது. ஆகவே இந்த விநாயகர் சிலை தயாரிப்பாளர்கள் மற்றும் விற்பனையாளர்கள், சிறு சிறு வியாபாரிகள் இருந்தால் கூட இதிலே பங்கு பெற்று உறுப்பினராகி நம்முடைய வாழ்வை பெருக்குவோம், வளத்தை பெருக்குவோம். நம்முடைய வாழ்வாதாரத்தை பெருக்குவதற்காக இந்த நலச்சங்கம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. நீங்கள் அனைவருமே இதிலே உறுப்பினராக வேண்டும். அதன் மூலம் நம்மை பின்தொடர்ந்து வருகின்ற நம்முடைய சந்ததியருக்கும் எந்தவித பாதிப்பும் இல்லாமல், நம்முடைய தொழிலுக்கும் எந்தவித பாதிப்பும் இல்லாமல் செய்ய வேண்டும் என்பதன் முக்கிய நோக்கமே இந்த நலச்சங்கம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மேலும் விவரங்களுக்கு கீழ்கண்ட செல் எண்களில் என்னை தொடர்பு கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். உங்களிடத்திலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.